ஹலோ பீப்பிள்ஸ், நான் லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. பொதுவாக என்னோட கமெண்ட் செக்ஷனில் அதிகமாக கேட்குற ரெண்டு கேள்வி, Galatta and Black Sheep இதனுடைய அவார்ட்ஸ் பற்றி என்ன தான் நடந்துட்டுருக்கு சொல்லுங்கள் அப்படின்ட்டு. ஸோ எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். எனக்கு தெரியலைனாலும் என்னால் கணிக்க முடிஞ்ச விஷயங்களையும் ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்து திரவியம் அவருக்கு வந்து இன்டர்வியூ கொடுத்துட்டாரு. அது வந்து இந்த வாரத்தில் வந்துடும். பட் ஆனால் எனக்கு சுவாமி அண்ட் லக்ஷ்மி பிரியா பற்றி தெரில. ஹோப் அவங்க இன்டர்வியூ கொடுத்துருந்தாங்கன்னா, ஏன்னா 15 தேதிக்குள்ளே அவங்கள கூப்பிட்டுருந்தா மட்டும்தான் இன்டர்வியூ கொடுக்க முடியும். அவர் கிளம்பிட்டார். அது நம்மளோட அப்டேட்ஸ் மூலமாக நமக்கு தெரியும். அப்படி இந்த வாரத்தில் வரலைன்னா அடுத்த வாரம் கன்ஃபார்மாக வந்துடும். அவங்க வந்து எப்படியும் இந்த சீரியலோட ஷூட் ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு டைம் அலாட் பண்ணி வந்துடுவாங்க. ஓகேவா? இந்த வாரம் இல்லைன்னா அடுத்த வாரம் வந்துடும். ஸோ இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. கண்டிப்பாக அவார்ட் ஃபங்க்ஷன் அப்படிங்கிறது இருக்கும். அந்த பாசிட்டிவ் வைப்புக்கும் வந்துட்டார் சுவாமி. அது நமக்கும் பார்க்கும்போதே தெரியுது. அது மட்டும் இல்லை, இந்த ப்ரமோலாம் நல்ல ஒரு வைப்பை ஏற்படுத்தியிருக்கு மக்கள் மனசில். ஓகேவா? ஸோ எனக்கு தெரிஞ்சு கலாட்டால இந்த வாரம் வரலைன்னா கண்டிப்பாக அடுத்த வாரம் வந்துடும். பிளாக் ஷீப்பை பொறுத்தவரையில் என்னென்னா 9ஆம் தேதி மார்ச் இவங்க ஒரே ஒரு அவார்ட் கேட்டகரி மட்டுமே அனௌன்ஸ் பண்ணி, அதாவது எப்படி சொன்னால் பெஸ்ட் ஹீரோ கேட்டகரியில் சிவகார்த்திகேயன் வாங்குறாங்க, சாய் பல்லவி வாங்குறாங்க, அப்புறம் பிரியா பவானி சங்கர் வாங்குறாங்க, அப்புறம் அதே மாதிரி டேரக்டர், அப்படி எக்கச்சக்கமான இந்த சினி ஃபீல்டை மட்டும் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. முதல் முத்திரை திருவிழா அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க இந்த தேர்தலை அனௌன்ஸ் பண்ணுறாங்க, அவங்களுடைய அந்த ஓட்டிங் இதெல்லாம். ஸோ அதை வந்து ஃபர்ஸ்ட் விருது அப்படிங்கிறதுல சினி ஃபீல்டை கொண்டுட்டு போகிறாங்க. ஏன் மற்ற ரெண்டையும் அவங்க இன்னும் எதுவுமே சொல்லலை அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னா, அவங்க வந்து ஃபஸ்ட்டு இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னது என்னென்னா, இவ்வளோ பிரம்மாண்டமாக இவ்வளோ ஓட்டிங்ஸ் வரும் அப்படின்னு நாங்கள் எதிர்பார்க்கல அப்படின்னு சொன்னாங்க. பொதுவாக இந்த மாதிரியான ஈவெண்ட் வைக்கும்போது இந்த மாதிரியான பிரம்மாண்டமாக வரும்போது அவங்க இதுவுமே நமக்கு கிடைச்ச ஒரு அங்கீகாரம்ட்டு இன்னும் அதை பெருசாக்குவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ சினி அவார்டோட கேட்டகரியை மட்டும் அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. மற்ற ரெண்டு கேட்டகரி, அதாவது டிஜிட்டலும் சரி, டெலி, அதாவது டெலிவிஷன் ரிலேட்டடானதும் இப்போ எதுவுமே சொல்லலை, எந்த ஒரு அப்டேட்டும் இல்லை. நான் கண்டிப்பாக இருக்குது. பட் இந்த கேட்டகரியை வந்து பிரம்மாண்டமாக அதுக்கான ஸ்பான்சர்ஸ் எல்லாமே வந்து நல்ல விதமாக கொண்டு வந்து இது அவங்களுக்கான ஒரு பிளாக் ஷிப்க்கு இன்னும் ஒரு தனி அங்கீகாரம், லைக் Galatta மாதிரி பிகைன் வுட்ஸ் மாதிரி இவங்களும் ஒரு பெரிய லெவலில் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கு இன்னும் அதுக்கான ஸ்பான்சர் அப்படிங்கிற இந்த ஒரு ஒர்க்கை இன்னும் பிரம்மாண்டமாக அவங்க செய்கிறாங்க. ஏன்னா அவங்க நினைச்சதுக்கு மேலே அந்த ஓட்டிங் கவுண்டிங் அது மாதிரிலாம் நிறையா வந்திருக்கு. அப்படிங்கும்போது இது வந்து ஸ்பான்சர் கிட்டலாம் சொல்லலாம்ல, பாருங்கள் 40 லட்சம் ஓட்டு இண்டிவிஜுவலாகவே எங்களுக்கு வந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் சொல்லலாம் இல்லையா? அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லையா? அதனால இதை கொஞ்சம் அவங்க எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க, பிரம்மாண்டமாக பண்ணுறாங்க. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு சினி ஃபீல்டுக்கு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் டெலி அண்ட் டிஜிட்டல். இது எந்த ஆர்டர்னு எனக்கு தெரில. பட் ஆனால் கண்டிப்பாக வரும். கொஞ்சம் டிலே ஆகுது, ஆனால் பிரம்மாண்டமாக பண்ணுறாங்க. சந்தோஷம் தானே. ஒரு விருது கொஞ்சம் டிலேவாக நம்ம கையில் வருது, அப்படி தான் கண்டிப்பாக வந்து யார் யாருக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். இருந்தாலும் இந்த ஒரு புரிதல் தான் நமக்கு தேவை. அவங்க வந்து இதை கொஞ்சம் பிரம்மாண்டமாக்கியிருக்காங்க அப்படிங்கிறதுனால தான் டிலே ஆயிருக்கு. ஸோ நல்ல நல்ல விதத்தில் ரீச் ஆயிருக்கு. ரிசல்ட் வேறு மாதிரி அவங்க எதிர்பார்த்ததை விட அதிகமாக வந்திருக்கு அப்படிங்கிறனால இதுக்கு நல்லா ஸ்பான்சர்லாம் வர சொல்லியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா பிக் பாஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த சீசனில் ஒரு சீசனில் பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்பான்சர்ஸ்லாம் வருவாங்க. இப்போ 50 லட்சம்னா அவங்க 50 லட்சமே கொடுப்பாங்க. அந்த பெட்டி எடுத்து அவங்களுக்கு எவ்வளோ வேணாலும் கொடுப்பாங்க. அந்த 50 லட்சத்தில் கை வைக்க மாட்டாங்க. ஸ்பான்சர்ஸ் குறையும் போது அந்த 50 லட்சத்தில் கை வைப்பாங்க. இதெல்லாம் ஒரு உதாரணத்துக்கு. ஸோ அது மாதிரி அவங்க எதிர்பார்த்த லெவலுக்கு மேலே வந்திருக்கு அப்படிங்கிறனால எல்லாருமே ஓட்டிங் போட்டோம்ல, அந்த ஒரு விஷயத்தினால அவங்க குஜால் ஆயிட்டாங்க. ஸோ ஒரு பயங்கரமாக ஒரு பிரம்மாண்டமாக கொண்டு வராங்க. இது நமக்கும் ஒரு பெரிய விஷயம் தான். பிரம்மாண்டமான விஷயத்துல தான் அவங்களுக்கு அவார்ட் கிடைக்கணும். அதனால் உங்களுக்கு ஒரு புரிதல். ஸோ இது வரைக்கும் அடுத்த மாதம்னே சொல்லலை இல்லையா, அதனால் ஒரு கண்டிப்பாக வந்துட்டு இது மார்ச் கிடைக்காது அப்படின்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. ஏப்ரலில் எதிர்பார்க்கலாம் இதனோட ரிசல்ட் அப்படிங்கிறது தான். ஸோ கண்டிப்பாக விருது கொடுப்பாங்க, அதில் எந்த ஒரு டவுட் இல்லை. முதல் விருது அப்படின்ட்டு ஒரே ஒரு கேட்டகரி மட்டும் தான் எடுத்திருக்காங்க, சினி ஃபீல்டு. அடுத்து டிஜிட்டல் அண்ட் டெலி ரெண்டும் இருக்குது. இது திரும்ப திரும்ப கேட்டாலும் நான் இவ்வளோ விளக்கம் சொல்கிறதுக்கப்புறம் மறுபடியும் மறுபடியும் சொல்ல முடியாது. அதனால் ஒரு புரிதலுக்காக தெளிவாக சொல்கிறேன். எனக்கு இது கொஞ்சம் அவங்க எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ பேக் டு பேக் இந்த ரெண்டு அப்டேட்டுமே விருது கன்ஃபார்ம் தான், கொஞ்சம் லேட் ஆகுது, ஓகேவா? ஸோ அதை டெய்லி நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது தெரியுது. பட் இந்த வாரத்தில் திரவியமோட விருது ரிலேட்டடான அப்டேட்ஸ் வரும், அது கன்ஃபார்ம். ஸோ பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.